Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம அருமையான சுவையில் சாதம், சப்பாத்தி, பரோட்டா, இட்லி, தோசை எல்லாத்துக்கும் பொருத்தமான ஒரு சிக்கன் குழம்பு தான் செய்ய போகிறோம். இது எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் கல்பாசி, பத்து பன்னெண்டு முந்திரி, ஒரு நட்சத்திர சோம்பு, ரெண்டு துண்டு பட்டை, ஒரு டீஸ்பூன் சோம்பு, நாலு கிராம்பு, நாலு ஏலக்காய். இது எல்லாத்தையும் பானில் போட்டுக்கலாம். இதோட முக்கால் கப் அளவுக்கு துருவின தேங்காயையும் போட்டுக்கலாம். இதில் நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசூரி மீத்தி போடுறேன். இது இருந்தால் போட்டுக்கலாம், இல்லைன்னா விட்டலாம். கருகாத அளவுக்கு ஒரு நிமிஷம் வறுத்துக்கலாம். லேசாக செவக்கிற அளவுக்கு வறுபட்டுருச்சு. இதை எடுத்து ஆற வச்சு தண்ணி ஊற்றி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். வாணலியில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு, நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கினது, கொஞ்சமாக கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகாயை ரெண்டாக நறுக்கி போட்டுக்கலாம். வெங்காயத்தை செவக்கிற அளவுக்கு வதக்கிடலாம். வெங்காயம் வதங்கிருச்சு. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிடலாம். இரநூறு கிராம் அளவுக்கு மூணு தக்காளியை பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இதை ஊற்றி பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுடலாம். தக்காளி விழுது பச்சை வாசனை போன பிறகு மூணு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள். பத்து இருபது செகண்ட் இதை பிரட்டி விட்டுடலாம். இப்போ இதில் அரை கப் அளவுக்கு கெட்டியான தயிரை ஊற்றி கலந்து விட்டுடலாம். தயிர் சேர்க்கிறதால சிக்கன் நல்லா மிருதுவாக வெந்துடும். நீங்கள் தயிர் சேர்க்க பிடிக்கலைன்னா தண்ணி ஊற்றி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் நம்ம கழுவி எடுத்து வச்சுருந்த ஒரு கிலோ சிக்கனை போட்டுடலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் உப்பையும் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா பிரட்டி விடணும். இப்போ சிக்கன் வேகிறதுக்காக ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி கலந்து விட்டுடலாம். அதிகப்படியான தீயில சிக்கன் ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும், மூடி வச்சிடலாம். இடையில அடிக்கடி கலந்து விடணும்.
பத்து நிமிஷம் மூடி வச்சு வேக விட்டுருந்தா முக்கால் பதத்துக்கு சிக்கன் வெந்திருக்கு, பார்த்தாலே தெரியும். இந்த அளவுக்கு வெந்த பிறகு தான் நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாவை ஊற்றணும். முக்கால் பதத்துக்கு வேகாமல் இருந்தால் இன்னும் கொஞ்சம் நேரம் வேக வச்சு அப்புறமா பேஸ்ட் ஊற்றிக்கோங்க. மிக்சி ஜார் அலசி ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த அளவுக்கு கொதித்து வந்த பிறகு மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விட்டுடலாம். மசாலா ஊற்றி கலந்து விட்ட பிறகு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதித்து வரட்டும். மணக்க மணக்க அருமையான சுவையில் நம்மளோட சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பொடியாக நறுக்கின மல்லி இலையை தூவி கலந்து விட்டு இறக்கிடலாம். இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்கள் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.